That's a true.
Cricket மேட்ச கூட விடுங்க. சோ வேணா ஃபுட்பால் மேட்ச் பிடிக்குமா?
சரி, ஃபுட்பாலுக்கு போகலாம்.
ஃபுட்பால் தெரியுமா? ஓகே, வின் பண்ண ஃபுட்பால் மேட்சை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்த்துருக்கீங்க.
கரெக்ட்.
அதுல வந்து அஹ், ரொனால்டோ ஆடுதாங்கன்னு வச்சுக்கீங்களேன்.
ஆ ஓகே.
So, அடுத்த கிக் தான், ஆ, அடுத்த கிக் வந்து அடிக்க போறாங்க, இல்ல அடுத்த கிக் மிஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி கரெக்டா அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க.
ம்.
எப்படி சொல்லுவாங்க?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஏற்கனவே ஒரு பார்த்த வீடியோ வந்து பார்த்துட்டு தான் அது
நீங்களா யாருடா?
ரோல் அவுட் ஏதாவது பண்றாங்களா அப்படி மைட் பி இருக்கலாம்.
ஆ. இல்ல, கரெக்டா கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க மறுபடியும் question.
ஏற்கனவே வந்து இப்ப இல்ல இல்ல சி, கரெக்டான கொஸ்டின். என்னோட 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 ஆன்சர் வந்து என்னன்னா,
தெரியல வச்சு ஒரு கோட்டு சொல்ல.
ஏற்கனவே பார்த்த வீடியோ ஏற்கனவே வந்து அ- அது ஒரு அவரோட இமேஜினேஷன் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கலாம்.
தப்பு.
நீ ஓனா யோசிக்கிறியா இல்ல யாராவது எழுதி தராங்களா?
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
இந்த முட்டா பையில வச்சு நீங்களா ஒரு வீடியோ பண்றீங்களே.
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே.
அதான் வின் பண்ண மேட்ச்னு சொல்லிட்டாங்கல்ல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆல்ரெடி வின் பண்ண மேட்ச் இவ்வளவு பெருசா கொஸ்டின் கேட்டுருக்காங்க.
யூடியூப்ல லட்சக்கணக்கான வீடியோக்களை போட்டு ஒரு லைக் கூட வரலன்னா மனசு உடைஞ்சு போயிடும்.